இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தேவ மனிதர் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எரேமியாவின் சமகாலத்திலே அநேக தீர்க்கதரிசிகள் எழும்பி ஜனங்களை வஞ்சிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த எரேமியா தீர்க்கன் ஜனங்களுடைய நிலைமையை கண்டு அடிக்கடி புலம்புகின்ற காட்சியை குறித்து நாம் இந்த புஸ்தகத்திலே வெகு தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த எரேமியா தீர்க்கனுக்கு இன்னொரு பெயர் என்னவென்றால் வீப்பிங் ப்ராபட். ஒருவேளை அடிக்கடி அழுது அழுது தேவ ஜனங்களின் நிலைமையை குறித்து கர்த்தரிடத்திலே சொல்லுகின்ற ஒரு தீர்க்கதரிசி என்பதை நாம் இந்த பரிசுத்த அதிகாரங்கள் முழுவதுமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர் சொல்லுகின்ற பொழுது பலவிதமான சோதனைகள், நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள் கர்த்தருடைய ஊழியத்தின் நிமித்தமாய் வந்தபோது அவர் ஆண்டவரை நோக்கி, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 63ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீர் எங்கள் பிதா, எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர், இது பூர்வ காலம் முதல் உம்முடைய நாமம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே, உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிக்கப்பட்டும் இருக்கிறதே, எங்களை விட்டு போகாதிரும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார்களோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அழைப்பை பெற்றிருக்கிறார்களோ, அவருக்காய் உத்தம இருதயத்தோடு கூட வாழும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து வசனத்திலே மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்த மக்கள், ஜனங்கள், விசுவாசிகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையிலே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே தாழ்மைப்படுங்கள், தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற வசனத்தின்படியே ஆண்டவருக்கு முன்பதாக, சக விசுவாசிகளுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி கொள்ளுகிற அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் வாழுகின்ற உலகத்தை பார்க்கின்ற பொழுது, நாம் வாழுகின்ற சக மனிதர்களோடு கூட பழகுகின்ற பொழுது அநேகர் மேட்டிமையாயிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே வேளையிலே சிலர் தங்களை தாழ்த்துகின்ற ஒரு அனுபவத்தையும் நாம் பார்க்க முடியும். எனவே யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்திருக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பணிந்து கொள்ளுகிறார்களோ, அவர்கள் தங்களை தாழ்த்த வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாழ்த்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நீங்கள் கர்த்தருக்கென்று உண்மையான விசுவாசிகளாய் காணப்படுவீர்கள் என்றால் உங்களை ஆண்டவருக்கு முன்பதாக தாழ்த்த வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஜெபம் பண்ண வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும். ஒருவேளை நாம் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை, கர்த்தருடைய ஊழியர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். ஆதி திருச்சபையாரை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகிக்கப்பட்டவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும்.
எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலை இருட்டோடே எழும்பி ஓரிடத்திற்கு ஜெபம் பண்ணும்படி போனார். ராம் முழுவதும் ஜெபித்தார். அவர் அடிக்கடி வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் ஜெபம் பண்ணினார். எனவே விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே ஜெபம் அவசியம் என்பதை குறித்து பரிசுத்த வேதம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி, என் முகத்தை தேடி. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை கண்டடைய தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலமே கர்த்தருக்கு முன்பதாக ஆயத்தமாகி காத்திருந்து அவரை நான் தேட வேண்டும், அவரை நோக்கி நான் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையிலே தாழ்மை இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஜெபம் பண்ண வேண்டும், ஆண்டவரையே நாடி தேட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கொலோசெயர் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது மேலானவைகளை நாடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரையே நோக்கி இருக்கும்படியாய் நம்முடைய கண்கள் காணப்படுகின்ற பொழுது நாம் அவரை கண்டடைவோம் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டுவிட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஜெபம் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்திருக்கிறவர்கள் பொல்லாத வழிகளை விட்டுவிட்டு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய பரிசுத்த சபையிலே கர்த்தரை ஆராதிக்கிற தெய்வ ஜனங்களே, மெய்யாகவே நாம் நம்மை தாழ்த்துகிற அனுபவம் உடையவர்களாக காணப்படுகிறோமா? நித்தமும் ஜெபிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? ஜெபத்திலே உறுதியாய் காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, ஆண்டவரை நித்தமும் நாடி தேடுகிற ஒரு நபராக நாம் இருக்கிறோமா? அது மாத்திரமல்ல, நம்முடைய பொல்லாத கிரியைகள், பொல்லாத செய்கைகள், பொல்லாத வழிகளை விட்டு நாம் மனம் திரும்பி இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவருடைய நாமத்தை நாம் தரித்து கொண்டது மாத்திரமல்ல, அவரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாக, அவருடைய சித்தம் செய்கிறவர்களாக, அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.